மத்தேயு எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிப்போமே.
அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது
அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள்
அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல
மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி
தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீசர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம்.
தம்முடைய சீசர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆகையால் அறுப்புக்கு எஜமான்
ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி
தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி
அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்.
அவர் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். சுவிசேஷம் சொல்றதுக்கு யாருமே இல்லைங்க. சபையே இல்லாத எத்தனையோ தாலுகாக்கள் உண்டு. நான் இதை பத்தி நிறைய சொல்லிட்டு போனா நான் செய்து கொடுக்க முடியாது. ஆனா உள்ள உடை தாலுகா தாலுகால சபை இல்லை, ஊழியக்காரங்க இல்லை. நான் கிராமத்தை விட்டுருங்க, கிராமத்தை விட்டுருங்க, தாலுகா. நான் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான், சாதுக்குட்டியா. வலதுபுறம் ஐஐடி காலேஜ் இருக்குது, இடதுபுறம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, எதிர்த்தாப்புல பெரிய ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. சபை இல்லை. என்னமோ நம்ம நினைச்சிட்டோம் அதெல்லாம் பட்டி தொட்டி அப்படின்னு. இல்லைங்க, நல்லா டெவலப் ஆயிட்டு. மனதுருகுனா நம்ம எல்லாரும் எழுந்து நின்று ஒரு விஷயம், அந்த இதை அந்த சங்கமத்தில் எவ்வளவு ஜனங்கள் இருக்காங்கன்னு பார்த்து ஒரு ஜோம் பண்ணுவோமே. எல்லாரும் எழுந்து நின்று ரெண்டு கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி கண்ணீர் விட்டு அழணும், கதறணும், உங்களுடைய இருதயத்தை கிழிக்கணும். அதை ஆண்டவர் பார்க்கணும். உங்களுடைய பெருமூச்சை கேட்டு இந்த பகுதியில் பல ஆயிரங்களோடு ஆராதிக்க திருச்சபைகள் எழும்பணும், அநேக மிஷினரிகள் எழும்பணும், அநேக ஸ்தாபனங்கள் எழும்பணும், தேசத்தை சுதந்திரிக்கணும். அழணும், சத்தத்தை உயர்த்தி நீங்க அழணும். தயவாய் அழுங்கம்மா. எவ்வளவு பெரிய ஜனங்கள் ஆண்டவரே, எவ்வளவு ஜனங்கள் ஆண்டவரே. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாத ஜனங்கள். கல்லையும் மண்ணையும் ஆண்டவரே மனிதனால் செய்யப்பட்டதையும் ஜனங்களையும் ஆண்டவரே மனிதனையும் வணங்கி கொண்டிருக்கிறார்களே. என் தேச தேசத்து என் தேசம் இயேசுவே அறியணுமே. ஒரு தர கூட சுவிசேஷம் அறிவிக்கப்படாத கிராமங்கள் எத்தனையோ உண்டு. ஒரு தர கூட ஆண்டவரே ஆண்டவரே, எத்தனையோ பட்டணங்கள் உண்டு. என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, கிருபதார ஆண்டவரே, கிருபதார ஆண்டவரே, கிருபதாங்கப்பா. ஜனங்களை ரட்சியும் ஆண்டவரே, ஜனங்களை ரட்சியும், ஜனங்களை ரட்சியும். தேவராஜ்யம் வரட்டும் அப்பா. தேவ சித்தம் நிறைவேறணும். ஜனங்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. மோசே எழுப்பும் ஆண்டவரே, எலியாக்களை எழுப்பும் ஆண்டவரே, எலிசாக்களை அனுப்பும் ஆண்டவரே. இங்க இருக்க எங்களை எழுப்பும் ஆண்டவரே, எங்களை அனுப்பும் ஆண்டவரே. நாங்க போய் தேசத்தை சுதந்திரிக்க கிருபதான், கிருபதான், கிருபதான். எல்லாரும் நல்லா கவனிங்க, எல்லாரும் நல்லா கண்களை திறந்து பாருங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, மதமாற்றம் தடை சட்டம் இருக்குது, போலீஸ்காரங்க அங்கே வந்து அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. இங்கே இருக்கிற பரிசுத்தவான்கள் ஊழியர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க, தமிழ்நாட்டில் ஊழியம் செய்யும்போது கூட எவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சாங்க. கஷ்டம் இல்லாமல் உபத்திரம் இல்லாமல் எழுப்புதல் இல்லை. அல்லேலூயா. என்னையும் தான் பிடிச்சாங்க, என்னையும் தான் அடித்தாங்க, என் மேலே கேஸ் போட்டாங்க, நான் ஜெயிலுக்குள்ளே போனேன், என் சரீரம் பாழாய்ப்பட்டது. ஆனாலும் ஒரே ஒரு காரியம்தான், இயேசுக்காண்டி, இயேசுக்காண்டி வாழ்கிறது, இயேசுக்காண்டி. ஆண்டவரே, இந்த மண்ணில் இன்றைக்கி நான் அவமானப்பட்டிருக்கிறேன், இதே மண்ணில் ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படணும். எந்த வேதாகமத்தை எடுத்து இதெல்லாம் கர்த்தருக்கு தெய்வம் கிடையாதுன்னு அசிங்க அசிங்கமாக திட்டினானோ அந்த ஆள் வந்து இதே வேதாகமத்தை எடுத்து இதுதான் தெய்வம்னு சொல்லணும். அதுக்காண்டி நான் முழங்கால் படிட்டு ஜோபித்துக்கிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. பத்தெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இப்போ பிரச்சனை யாருன்னா நம்ம தான். பயந்துட்டோம், தேங்கிட்டோம், துவண்டுட்டோம், சோர்ந்துட்டோம், இருதயம் கரைஞ்சிருச்சு. அங்கே பிடிச்சிட்டாங்க, இங்கே பிடிச்சிட்டாங்கன்னு. ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, திறந்த வாசல் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இன்னைக்கு உங்கள் முன்னாடி நான் வந்திருக்கிறேங்க. எத்தனையோ ஜனங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு சுவிசேஷம் அறிவிக்க யாராவது வருவாங்களான்னு. எத்தனையோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களாம் ரட்சிக்கப்பட்டு திருச்சபைக்கு வராங்கங்க, வர்றாங்க வர்றாங்க. பல ஆயிரங்கள் காணிக்க கொடுக்குறவங்களாம் திருச்சபைக்கு வராங்க. நான் நாங்களாம் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எல்லா ஜாதிகளும் ரட்சிக்கப்படணும்னு சொல்றீங்களே, இந்த சொல்ற உயர்ந்த ஜாதிக்காரன் திருச்சபைக்கு வரணும் ஆண்டவரே. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறாரு. நாங்கள் இப்போ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்கே உத்தரப்பிரதேச எழுப்புதல் உண்டாகணும், அங்கேருந்து மிஷினரிகள் இங்கே வரணும்.
ஒரு நாள் இந்த திருநெல்வேலி பட்டணத்தில் நடையா நடந்து ஜெபம் பண்ணேன். எத்தனை மிஷினரிகள் எழும்பி போனாங்க. இன்னைக்கு மிஷினரின்னு சொன்னால் யாரும் போகவே மாட்டுக்காங்களே. இது ஏன் அப்படின்னா மிஷினரியாக நாங்கள் பண்ண தப்பு. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. வேவு பார்க்க பன்னிரெண்டு பேர் போயிருந்தாங்க. எத்தனை பேர் போயிருந்தாங்க? பத்து பேர் என்ன சொன்னாங்க? துர்ச்செய்தி சொன்னாங்க. ரெண்டு பேர் நற்செய்தி. துர்ச்செய்தி செஞ்சவங்க என்ன செஞ்சாங்க? அங்கேயே துர்ச்செய்தி சொன்னவங்க மடிந்து போனாங்க. நாற்பது நாள் வேவு பார்த்ததுனால நீ நாற்பது வருஷம் வனாந்தரத்தை சுற்றுவன்னாங்க. ஆனா ரெண்டு பேர் என்ன சொன்னாங்க? தேவன் நம்மில் பிரியமாயிருந்தால் எளிதாய் தேசத்தை என்ன செய்வோம். இன்னைக்கு நான் சொல்றேங்க, ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு மிஷினரி கேம்ப்ல இருந்துட்டு அப்படி கடினமா இருக்கு இப்படி கடினமா இருக்குன்னா, எல்லா ஊழியமும் கடினமாக தான் இருக்குது. ஆனா நடத்துறார் ஆண்டவர், தாங்குற பலன் கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு வரைக்குங்க எனக்கு எத்தனை ஆயிரம் தேவையோ அத்தனை ஆயிரத்தை ஆண்டவர் கொடுக்குறார். என் பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சிருக்கிறார். ஒரு நாள் கூட ஒருத்தங்கிட்ட கூட ஃபோன் போட்டு ஐயா எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பணத்தை அனுப்பி வைங்கன்னு சொன்னதில்லை.